தந்தை பெரியாருக்கும் அயோத்திதாச பண்டிதருக்கும் இரட்டை மேலை சீனிவாசனருக்கும் ஐயா தொல்காப்பியருக்கும் அண்ணன் கருப்பசாமிக்கும்
அண்ணன் கருப்புசாமிக்கு
குடி சண்முகத்துக்கும்
கொடி சண்முகத்துக்கு
தொளார் ரமேஷுக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே
எழுச்சி தமிழர் தலைமையிலே
வீர வணக்கம் செலுத்துகிறோம்,
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு களத்தினிலே
சாதி ஒழிப்பு களத்திலே
சாவு கண்ட போராளிகளுக்கு
சாவு கண்ட போராளிகளுக்கு
சாவு கண்ட போராளிகளுக்கு
சாவு கண்ட போராளிகளுக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எழுச்சி தமிழர் ஆணை கிணங்க
எழுச்சி தமிழர் ஆணை கிணங்க.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இனியும் நாங்கள் நாடுகள் அல்ல,
இனியும் நாங்கள் நாடுகள் அல்ல,
இனியும் நாங்கள் நாடுகள் அல்ல,
இனியும் நாங்கள் நாடுகள் அல்ல,
இழுத்த வாய கூட்டமும் அல்ல,
இளிச்சவாய கூட்டமும் அல்ல,
இழுத்த வாய கூட்டமும் அல்ல,
இளிச்சவாய கூட்டமும் அல்ல.
எழுச்சி தமிழ் தம்பிகள் நாங்கள்,
எழுச்சி தமிழர் தம்பிகள் நாங்கள்,
எழுச்சி தமிழ் தம்பிகள் நாங்கள்,
எழுச்சி தமிழர் தம்பிகள் நாங்கள்.
அடங்க மறுப்போம் மட்டுமே.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
சட்ட மேதை அம்பேத்கருக்கு,
சட்ட மேதை அம்பேத்கருக்கு,
பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு,
பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு,
பகுத்தறிவு பகலவனுக்கு,
பகுத்தறிவு பகலவனுக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
எட்ட மாலை சீனிவாசருக்கு,
எட்ட மாலை சீனிவாசனுக்கு,
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
வீர வணக்கம்.
குண்டா தடிகள் தாக்கிய போதும் தமிழ் தம்பிகளே,
எழுச்சி தமிழர் தம்பிகளே,
எழுச்சி தமிழர் தம்பிகளே,
எழுச்சி தமிழர் தம்பிகளே,
களத்தில் நின்று உயிர் நீத்த,
களத்தில் நின்று உயிர் நீத்த,
களத்தில் நின்று உயிர் நீத்த,
களத்தில் நின்று உயிர் நீத்த
தோழர் சண்முகத்திற்கு,
தோழர் சமூகத்திற்கு,
தோழர் ரமேஷிற்கு,
தோழர் ரமேஷுக்கு,
தோழர் கருப்புசாமிக்கு,
கருப்புசாமிக்கு
விடுதலை சிறுத்தைகளின், விடுதலை சிறுத்தைகளின்
விடுதலை சிறுத்தைகள்
நம் அந்த வீர வணக்கம், நம் அந்த வீர வணக்கம்.
வீர வணக்கம்.
இனி நாங்கள் ஆடுகள் அல்ல,
இனி நாங்கள் ஆடுகள் அல்ல,
இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல,
இளிச்சவாயர் கூட்டம் அல்ல,
சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள்.
சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.